ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜர் வழக்கம் போல் வைத்தமா நிதி கிட்ட போகிறாரு. வைத்தமா நிதி கோவிலுக்கு போய் அப்போ எதிர வழக்கம் போல் யார்கிட்டையும் பேசாதவர் அந்த குழந்தைய வந்து ஏமா எல்லோரும் வந்து சரணாகதி அப்படின்ட்டு போகிற ஒரு பெருமாளை விட்டுட்டு நீ ஏமா போகிற அப்படின்னு கேட்கும்போது அவ 82 ரகசியங்கள் சொல்கிறதா ஒரு வாக்கியம். 82 ரகசியம் அப்படிங்கிறது ரகசியமே கிடையாது. எல்லாரும் பக்தர்களும் எப்படி இருக்கணும் பெருமாள் அருளை பெறுறதுக்கு அப்படிங்கிறது இந்த ரகசியம். இது பிராப்தம் உள்ளவர்கள் மட்டும்தான் கேட்டு இந்த ரகசியத்தை அறிவார்களாம். சரி, வழக்கமாக சொல்றோம், அழைத்து வந்தே நின்றேனோ அக்ரூரரை போல, அகவொழிந்து விட்டேனோ விதுரனே போல, இப்படியே நம்ம பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போல, தேகத்தை விட்டேனோ சிவத்தினியை போல சொல்லிகிட்டே வரவ போன வாட்டி என்ன அகம் வேதிமை என்றேனோ விஸ்வாமித்திரரை போல அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ என்ன சொல்ற அப்படின்னு சொன்னா, தெய்வத்தை பெற்றேனோ தேவகியை போல. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, பெருமாளை ஒருத்தர் பெத்துக்கிறது அப்படிங்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இவனும் தபஸ் இருந்திருக்கா, ரொம்ப வருஷமா தபஸ் இருந்து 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 எதுவும் எந்த பிராப்தமும் நம்ம தபஸ் இல்லாத கண்டிப்பா வரவே வராது. ஏன்னா தபஸ் இல்லாத ஒன்றும் கிடையாது. அதான் பெருமாளே சொல்றாரு, தாயே நீங்க முந்திய கல்பத்துல சுயம்பு மணிவந்திரத்துல பிரிச்சினி என்பவளாக இருந்தீர்கள். தேவகி கிட்ட சொல்றாரு. வசுதேவர் வந்து பாபமற்ற சுத்தபஸ் அப்படின்ற பிரஜாபதியா இருந்தாரு. உங்க ரெண்டு பேரையும் சிருஷ்டிக்க வந்து கட்டளையிட்டார். அப்போது புலன்களை அடக்கி ரொம்ப கடும் தவம் செய்தீர்கள். அப்போ வந்து மூர்ச்சை அடக்கி வெயில், காற்று, மழை, பனி அப்படின்ட்டு வேறுபாட்டை பொறுத்து வெறும் உதிர்ந்த இலையை மட்டும் காற்றுமே சுவாசிச்சு அடங்கி சித்தத்தோடு என்னை வழிபட்டீர்கள். இந்த மாதிரி தேவ வருஷங்கள் 12,000 தேவ வருஷங்கள்லாம் மானுட வருஷங்கள் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அப்படிங்கிறத 360 வருஷங்கள் அப்படின்ட்டு ஒரு தேவ வருஷம்னா நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க, 12,000 வருஷம் தேவ வருஷம்னா. ஆனா என்னையே தான் அப்படியே ரொம்ப மகிழ்ந்து பெருமாள் முன் தொண்ணும் போது விருப்பம் உள்ளவளை கேளு அப்படின்னு கேட்கும்போது உன்ன மாதிரி ஒரு புதல்வன் வேணும் அப்படின்னு கேட்டார்களாம். அதுதான், அதாவது நீ தான் வேணும்னு கேட்டிருக்கலாமா, ஆனா நீ தான் வேணும், உன்னைதான் பெத்துக்கணும், நீ பையனா வரணும்னு சொல்லவே, ஏன்னா என்னோட ஈடா உலகத்துல ஒருத்தருமே இல்லை அப்படின்ட்டு நானே பிரிச்சினி கற்பன் அப்படிங்கிற பெயர்ல உங்களுக்கு புதல்வர் ஆறேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் நான் அதித்தி கஷ்யபரா நீங்க அடுத்த வாட்டி எடுப்பீங்க, அப்ப நானே உங்களுக்கு உபேந்திரனா பிறக்கிறேன், வாமனன் அப்படின்ட்டு பெயர் போயிடுவேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஜென்மம் முடிஞ்சதும் மூன்றாவது முறை நீங்களே வசுதேவர் தேவகியா பிறக்கணும், உங்களுக்கே நான் கிருஷ்ணரா பிறக்கிறேன் அப்படின்ட்டு தான் வந்தாரு.
ஆனால் தபஸ் பண்ணாதான் பெருமாள் கிடைப்பாரு, நமக்கே தெரியும், பெருமாளே பிறப்பாரு. ஆனால் அது அவ்வளோ சாமான்யமாக அவ பிறந்துட்டாரா அப்படிங்கிறது தான் கதை இல்லையா? அப்படி கறக்கலை. எப்படின்னா உலகத்தில் வந்து பூமி பாரம் பிறக்கணும்னு பெருமாள் பூமாதேவி அழ ரொம்ப அசுரர்கள், பயங்கரமான அசுரர்கள். இப்போ முன்னாடி காலத்தில் வந்து அசுரர்கள் தேவர்கள் தனித்தனியாக இருப்பா இல்லையா, கண்டுபிடிக்க முடியும். இப்போல்லாம் என்னன்னா ஒரே மனசுலேயே இப்போ இருக்க அசுரர்கள் காத்தால நல்ல மாதிரியா இருக்கும், ஈவினிங் அசுரன் மாதிரி இருக்கும், இல்லை ஈவினிங் அசுரன் மாதிரி இருக்கும், காத்தால நல்ல மாதிரியா இருக்கும், நமக்குள்ளேயே இருக்கு. அப்போது நிறைய பேர் அசுரர்கள், நிறைய பேர் மனுஷ உடம்புல வந்துட்டார். இதை பூமாதேவி வந்து ஏன்னா பூமாதேவிக்கு ஏன் பிடிக்காதுன்னா, எப்போ பார்த்தாலும் அசுரர்கள்னா பணம் காசு சம்பாத்தியம் கல்லு குடிச்சு போதையிலே இருப்பாள். அது அம்மாவுக்கு, பூமா அம்மாவுக்கு பிடிக்காது. பூமாதேவிக்கு பெருமாளே ஸ்மரிச்சுட்டு ராமஜனனம் பண்ணாதானே அவளுக்கு சந்தோஷம். அதனால அவள் கண்ணீர் விட்டு அழ பெருமாளுக்கும் ஒரே சந்தோஷமா எடுத்து கண்டிப்பா நான் வந்து பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். எப்படி சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னா பிரம்மா மூலியமா வந்து சொல்லிட்டாரு. எல்லா தேவர்களும் ஒரு ஒரு எல்லாருமே கோபியர்களில் போய் பிறக்கணும், பசுக்களாகவும் கோபி கோபஸ்தீராகவும் எல்லாரும் பிறக்கணும்னு சொல்லி போய் முன்னாடியே அனுப்பிச்சுட்டார். என்றைக்குமே ஒரு ஒரு என்றைக்குமே அந்த இடம் பண்ணணும்ல பெருமாள் வரப்போறாருன்னா. அந்த சமயத்துல இந்த பிரஜாபதி பெருமை மிக்க பிரம்மதேவன் வந்து தேவர்கள் கட்டளையிட்டார் இல்லையா, பூமிக்கு ஆறுதல் சொல்லிட்டு. முன்னாடி சமயம் யாதவர்களோட தலைவன் சூரசேனன் அப்படிங்கிறவர் வட மதுரையில வசித்து வந்தார். மதுரை தேசத்தைய சூரசேனன் வந்து ஆண்டுட்டு இருந்தார். அவருக்கு வந்து வடமதுரையில ஸ்ரீஹரி எப்போதும் குடி இருக்கிறதுனால அதுதான் யாதவர்களுக்கு தலைநகரமா இருந்தது. ஒரு சமயம் சூரசேனோட புதல்வன் வசுதேவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு புது பெண்ணோட தேவகியோட நகரவலம் செல்ல தேர் ஏறினார். தேர் ஏறும்பொழுது அப்போ உக்கரசேனனோட பொண்ணை தான் தேவகி அவளை தான் அவருக்கு கல்யாணம் பண்ணார். இவர் உக்கரசேனர், அவரோட புதல்வர் கம்சன். தன்னோட சகோதரிக்கு வந்து பிரியம் செய்யணும்னு சொல்லிட்டு அவரே கொண்டு விட்டார் புதுமண தம்பதிகளை. அப்போ போது வழக்கம் போல என்னாச்சு, அசிதீதி கேட்டது மடையா மடையான்னு. அதுவும் எப்பேற்பட்டது, ரொம்ப அனுப்புவான் தங்க மேல. அப்படியே 400 யானை தங்க பூணல் போட்ட தங்க வடம் போட்ட 400 யானை, 15,000 குதிரை, 1001 தேர், இந்த மாதிரி 1001 தேர் நன்கு அலங்கரிக்கப்பட்டு 200 பணிப்பெண்கள், இத்தனை பேர் பெண்களுக்கு சீதனம். இப்படி வரும்பொழுது திடீர்னு முட்டாள்னு சத்தம். இவன் மட்டும் தான் திரும்பி பார்த்தான். என்னன்னா நீ போறியே, இதுக்கு பிறக்கிற பையன் வந்து இவனுக்கு பிறக்கிற இவளுக்கு பிறக்கிற பையன் தான் உனக்கு ஏமான், அவ்வளோதான் கேட்பானே. இதெல்லாம் ஏன் சொல்லணும்னு இதுதான் சேலஞ்ச் இதுதான். அப்போ எவ்வளோ குடும்பப்படுத்துவான், எவ்வளோ குடும்பப்படுத்துவான். அவளை தலைமுட்டி பிடிச்சி இழுத்து பண்ணும்போது பாருங்க, நல்லா வாழ்ந்த கணவன் மனைவியே மனைவிக்கு ஒரு எத்தனையோ பேர் நடுத்தரில் விட்டுட்டு போயிடுறா, மனைவியை அவமானப்படுத்துறா, மனைவியை நடுத்தரில் விட்டு போயிடுறா, எப்படியோ அவளுக்கு கஷ்டப்படுத்துறா. ஆனால் வசுதேவர் வந்து அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ளேயும் பரிவு மனைவி மேலே அப்படித்தானே இருக்கணும். உடனே சொன்னார், இல்லையே மனம் உள்ளவனே, அசிரியர் வாக்கு கூறியது போல உங்களால உங்களுக்கு பயம் இல்லை, புதல்வன் தானே உங்களுக்கு, நான் வந்து பிறந்தவொன்னே கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டார். சரின்னு சொல்லி இவ ரெண்டு பேரும் விட்டாரு. அதே மாதிரியே வாய்க்கு பொழிக்குமா முதல் கீர்த்திமான் குழந்தை பிறந்தது, எடுத்துன்னு போய் கொடுத்தாரு. இன்னும் நல்ல மனசு, முதல்ல மாட்டேன்னா அப்புறம் மறுபடியும் அத்தையும் கொன்னுட்டான். நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரே ஒரு தடவை நமக்கு அபார்ஷன் ஆயிடுச்சுனாலோ இல்லை குழந்தை பிறக்கலை, இந்த என்னென்னவோ யூட்ரஸ்குள்ளேயே குழந்தை வர்றது இப்படிலாம் சொல்லுவா. அப்பெல்லாமே நமக்கு இவ்வளோ கஷ்டப்படுவோம், வாழ பிடிக்குமா, குழந்தை பெற்றுக்க பிடிக்குமா? ஆனால் இவ ஒரு ஒரு தடவையும் குழந்தை பெற்றுக்கும் போது கண்ணு எதிரியே பாறையில் உடைக்கிறது அந்த குழந்தைன்னா பெத்த தாய்க்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை கிடையாது, 6 குழந்தை. அப்புறம் தானே 7வது குழந்தைன்னு சங்கர்ஷணன் இல்லையா, பலராமன் அமைக்கிறாரு. அப்புறம் பக்கத்துலேருந்து உருவி ரோகிணி வெளியில விட்டுடுறாரு. அடுத்ததுதான் கிருஷ்ணர் பிறக்கிறாரு இல்லையா, 8வதா தான். அப்போ ஒவ்வொரு தடவையும் அவளுக்கு எது ஆறுதலா இருந்ததுன்னா நாம ஜபம் தான். அழு அழுன்னு அழும்போது வசுதேவர் சொல்லுவாராம், நாமம் ஜபம் பண்ணு, நாம ஜபம் பண்ணு, நாராயணா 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 கிருஷ்ணா கிருஷ்ணா. அந்த மாதிரி மட்டும் அவளுக்கு ஜப பலம் இல்லைன்னா இன்னைக்கு எப்படி கிருஷ்ணர் பிறக்க முடியும்? நான் பெத்துக்க மாட்டேன், நான் எதுக்கு பெத்துக்கணும், அது பிறந்தா அது வந்து கம்சன் கேட்ட தானே போயிடும், எனக்கு பத்துக்க மாட்டேன்னு சொல்லலாம்ல. ஆனா அவ அப்படி சொல்லலை. கிருஷ்ணர் பிறக்கணும், நமக்கு பிறப்பார், இந்த கஷ்டத்தை தாங்கிக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி வைராகியமா இருந்து கிருஷ்ணர் பிறந்தாராம். அதை தான் அவ சொல்றா இல்லையா, தெய்வத்தையே பெற்றேனோ தேவகியை போல. அவ பெற்ற உடனே யாருக்கும் தெரியல, மகாலட்சுமியிலேருந்து எல்லாரும் அவளுக்கு சேவை பண்றா. ஏன்னா வல்லுக்குள்ள குழந்தை இருக்கே, கிருஷ்ணர் இருக்காரே, பெருமாள் அம்சமாச்சே, எல்லாருமே அவளுக்கு பணிவிட பண்றா, யாரு கண்ணுக்கும் தெரியலையா. இவளுக்கு வேற உதைக்கிறதான், சிங்கு சக்கரத்தோடயே உள்ள இருக்கான். 4 கல்லு 4, எல்லாருக்கும் 2 கால் தான் உதைக்கும் குழந்தை, ஒரு 4 கால்ல போட்டு உதைக்கிறாராம் செங்கு சக்கரத்தோட. இப்படிலாம் இருக்கு. அதுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா எல்லாமே சுகமாக தான் இருந்தது நம்ம தேவகி அம்மாக்கு. உடம்பெல்லாம் பிரகாசம், மனசெல்லாம் அன்பு, கோபம் வரல, ஆனந்தம். ஏன்னா பெருமாள் இருக்காரு, ஆனந்தமயமான இறைவன் மனசுல இருக்கும்போது கோபம் என்ன, தாபம் என்ன, அதுக்கு எப்பேற்பட்ட கொடுப்பனை வேணும் இல்லையா? அந்த கொடுத்து வச்சிருக்கலாம் தபஸ் இல்லையா? தேவ வருஷம் 12,000ம்னா சும்மாவா? அதுக்கு பலன் கம்மியா? அதுதான் பிறந்ததானே நம்ம கிருஷ்ணரை பத்தி பிறந்தார், நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர் பிறக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எப்படி கர்ப்பத்துல இருக்கிறதெல்லாம் எப்படி ஒரு கொண்டாடினான் இல்லையா? அதாவது பாகவதத்துல சொல்லி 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 அப்படி என்ன, ஆற்றுல நீரோட்டம் தெளிஞ்சது, மடுக்கல்ல தாமரப்பு பூத்துந்தது, பூங்கொத்துக்கள் கல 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 கலன்னு சத்தம், அழகான நறுமணம், தூய்மையான காற்று, இனிமையான ஸ்பரிசம். அந்தணர்கள் வளர்க்கப்படும் 3 அக்னிகளுக்கும் அந்த கம்சனோட அட்டி ரீதியில ஒண்ணுமே இல்லாத இருந்ததுதான். அதெல்லாம் இப்ப தானாவே எரிய ஆரம்பிச்சுடுத்து ஜுவாலையா.
இல்லையா? அசுரர்கள் எதிரியான நல்ல இதயம் படைத்த தேவர்கள் வந்து உள்ளங்கள்லாம் சந்தோஷமா ஆயிடுதான். ஸ்ரீ ஹரி பிறக்கும்போது வானத்துல துந்துபிகளாம். கின்னரர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், சரணர்கள் எல்லாம் பாடினார்கள், துதித்தார்கள். வித்யாதர பெண்கள் அப்சரஸ் டான்ஸ் ஆடினாலாம். இருள் நிறைந்த அந்த நள்ளிரவுல பகவான் ஜனார்த்தனன் அவதரிக்கும் போது முனிவர்களும் தேவர்களும் மகிழ்ச்சியோட பூமாலை பூஞ்சார்களாம். மேகங்கள் கடலோடு சேர்ந்து மெல்ல மெல்ல முழுகின. எல்லாரது உடைய உள்ளத்திலும் வசிக்கும் பகவான் ஸ்ரீ விஷ்ணு தெய்வ பெண் தேவகியிடம் கிழக்கில் பூர்ணச்சந்திரன் உதிப்பது போல உதயமானார். புருஷோத்தமன் இவர்தான் அப்படின்ட்டு வேதங்கள்லாம் அப்படி வியக்கமா கூறியிருக்கான். கண்கள் செந்தாமரை இல்லையா, 4 திருக்கைகள், சங்கு சக்கரம், கதை, செந்தாமரை, திவ்ய ஆயுதங்கள், கழுத்தில் அழகான கௌஸ்துபமணி, அரையில மஞ்சள் பட்டாடை, உடல் நிறமோ நீண்ட கருமேகம், அழகு விலை மதிப்பிட்ட வைடூரிய கருக்கள் பதித்த கிரீடம், குண்டலம், அதன் ஒளியால் அழகாக விளங்கும் சுறுசுறுடான கேசங்கள், ஒளி வீசும் அரைஞான், தோள்வளையல்கள், கங்கணங்கள் அத்தனையும் கொண்டு அழகுற விளங்கும் குழந்தையான பகவான வசுதேவன் பார்த்தார். எப்படி இருக்கும்? பரபரப்பு இல்லாதையா இருக்கும். தேவகி அதுக்கு மேல மறைச்சுக்கப்பா மறைச்சுக்கப்பா, கம்சன் வந்துட போறான்பா, மறைச்சிக்கோ, நாளைக்கே கொண்டாத, என்னால தாங்க முடியாது அப்படின்னு தேவகிக்கு துதிக்கிறா. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க நினைச்சு பார்த்தாலே. எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கணும் தேவகி. அதை தான் இந்த பெண் பிள்ளை சொல்றா, தெய்வத்தை பெற்றேனோ தேவகியை போல. நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமானா தபஸ், பெருமாள் கருணை, ஆச்சாரியன் அனுகிரகம், இதெல்லாம் இருந்தா ஏன் நமக்கு சித்திக்காது? பெரிய பாக்கியம் கிடைக்காது. எல்லா பாக்கியமும் பகவான் வந்து என்னைக்குமே இவா வசதி இவா தாழ்த்தின்னு கிடையாது. பகவானை பொறுத்தவரையிலும் தேவகியும் அவளோட குழந்தை தான், நாமளும் அவளோட குழந்தை தான். அதனால நமக்கும் பெருமாள் என்னென்ன எப்பப்ப செய்யணுமோ கண்டிப்பா செய்வார். ஆனா நமக்கு பெருமாள் மேல நம்பிக்கை, பக்தி, குரு கடாட்சம் இல்லையா? கண்டிப்பா இதெல்லாம் இருக்கும்னு நம்புறோம். பெருமாள் கொடுப்பார்னு நம்புறோம். குரு கடாட்சம் இருக்கும்னு நம்புவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல தயவு செய்து இதை நீங்கள் மட்டும் படிச்சுட்டு விட்டுறக்கூடாது. இதை வந்து சின்ன பசங்கள்லாம் கேட்குற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா உலகத்தில் பக்தி அப்படிங்கிறத ஆழமாக பதியணும். அப்போ தான் தப்பு தண்டால போகாத இருக்க முடியும். இப்போ பாருங்க, காலகட்டத்தில் யாரையாவது நம்ப முடியுதா? பேப்பரை பார்க்க முடியுதா? நியூஸ் கேட்க முடியுதா? எவ்வளோ பயமாக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கதையும் பக்தியும் தான் ஒரு கவச்சமாக அமையும். சரிதானே? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இதை 4 பேர் கேட்க, நிறைய பேர் நீங்கள்லாம் கேட்டால் தான் இது 4 பேருக்கு போய் சேரும். இல்லை யூடியூப்ல அப்படியே நின்றுடும் அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா? நிறைய பேருக்கு அனுப்புங்க, நிறைய பேர் பார்க்குற மாதிரி பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.